பேக்கு இருக்கு, பேக்கு உள்ள இருக்கு, அப்படியே தந்துருவோம்.
அப்படியா?
பத்தாப்பு பாட புத்தகத்துல இருக்கு. கடலை தாண்டது யாருன்னு பத்தாப்பு பாட புத்தகத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க.
அவங்க இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க முடிவு எடுத்து சொல்லட்டு.
அப்ப அவங்க நேத்து பாக்கியலட்சுமி பார்த்திருப்பாங்க, இன்னைக்கு பார்த்திருக்க மாட்டாங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. பாக்கியலட்சுமி ஹோட்டலை எழுதி வாங்கிட்டா சமந்தாரு என்ன நடக்குமோ தெரியாம கவலையில பேசிக்கிட்டு இருப்பாவா, பாவி சண்டாலும் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டானு.
அவன் பாக்கியலட்சுமி
இப்போ நீங்க போய் இப்படி கேள்வி கேட்டேன்னா எங்க சொல்லுவாவ?
அப்போ பாக்கியலட்சுமி நீனும் பார்க்க
என்னமா செய்ய, வீட்டுக்கு போனோடனே அந்த பாக்கியலட்சுமி தானே ஓடுது, அப்படியே பழகிட்டு
பார்த்தா தானே உனக்கு சாப்பாடு,
வேற வழி இல்லல்ல. அங்க விளம்பரம் போட்டா தானே நமக்கு சோறே வரும்.
அதானே.
நாடகம் பார்த்துட்டு இருக்கும்போது சோறு கேட்டா சீ
ஏ அங்க போடா அப்படிம்பா.
அங்க நேரம் காலமே வீட்டுக்கு வந்துட்டு புழு புழு புழுல எரிச்சிட்டு கிடக்க சத்தம் போடாம கிடையும்.
அப்படிப்பா ஓம்மா
அத விளம்பரம் போடும்போது உனக்கு சாப்பாடு.
விளம்பரம் போட்டா சாப்பாடு சாப்பாடு தந்தோடனே நாடகத்தை போட்டோம்னா விக்கிக்கிட்டு கிடந்தாலும் தண்ணி கிடையாது.
வீட்டுக்காரியே கேட்க வேண்டாம். ஓஹோ, அடுத்த இடவேளைக்கு தம்புற தண்ணி
அடுத்த விளம்பரத்துக்கு தான் தண்ணி. ஆமா, நான் எந்திரிச்சு போய் கோயிட்டு வந்துருவேன்.
நீ தண்ணி கேப்ப, கேளு, நீ தண்ணி கேப்ப, அவ சொல்ல உனக்கு காலு இல்லையா கை இல்லையா, நீ போய் கோதி குடிம்பா.
இல்ல அதெல்லாம் ஆரம்பத்திலே சொல்லி பழகிட்டு நானே போய் தண்ணி கோதிடுவேன்.
எனக்கு பழகிட்டோம்.
நானே சோத்து பானையை கிட்ட கொண்டாந்து வச்சுக்கிடுவேன்.
ஒரு இல்ல. அதாவது கடலை தாண்டியவர்கள் ராமாயணத்திலே அஞ்சனையால் பெற்ற பிள்ளை அனுமந்தன் ஒருவன் தான்.
சரி, ஆமாம்மா,
அப்போ கடலை தாண்டி போக வேண்டும்.
சரி,
தோளில வைத்திருந்த தண்டாயுதத்தை தூக்கி அப்படியே கடல்ல ஓங்கி ஒரு அடி கொடுத்தாள் தாடகை.
தூக்கி கொண்டு சரி,
சமுத்திரம் வழி விடுறியா இல்லையான்னா, சமுத்திரம் என்ன மனுஷன் அவ சொன்ன உடனே வழி விடுறதுக்கு?
அதானே,
அப்போ தண்டாயுதத்தை கொண்டு கடல்ல அடிச்சா பாருங்க, கடல் மத்தியில வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக வழி விழுந்தது.
சரி, விழுந்தது.
அதுல இறந்திருக்கக்கூடிய நத்தை, நாரை, திமிங்கலம், இறால் மீன், சுறால் மீன், வண்டு, வாழை, திருக்க, சீலா, அயில, குதும்பு, மத்தி, வாழை, இப்படி மீன்களை எல்லாம் பச்சையாக வாயில போட்டு வர்றா தாடகையாள்.
சரி,
அப்படி வனத்திலே வரும்போது தாடகைக்கும் சிரிப்பு தாழ முடியவில்லை.
ஆமாம்மா, அவளுக்கு சிரிப்பு எப்பவுமே சிரிச்சாலே இருப்பா.
காலிலே கச்சம் கட்டி இருக்கிறாள் தாடகையாள்.
சரி,
அவ கச்சத்தை தட்டி எப்படி ஆடி பாடி வர்றா பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
அங்க கொச்ச கொர பாசி தாடகைக்கு கோல செரப்பாடி
அடே
அவ கச்சா கட்டி எல்லாம் தாடகையாள் துள்ளை கொதித்தனரா.
அலே
அடே தந்தனை தானானோ தானே
தானானே தந்தானே தானானே ஏ தந்தானே தானானே தானானே தந்தானே தானானே.
தானே தானோ தந்தனை தானானோ. தாடகையால் தன்னுடைய உடம்புல எவ்வளவு மிருகங்களை சுமந்து கொண்டு வர்றா, அதுவும் காணாதுன்னு கும்மி வேற கேக்கு.
சரி, ஆமா,
கும்மி அடிச்சா எப்படி அடிச்சிருப்பா,
எப்படி பறக்க அடிச்சிருப்பா.
புழுதி பறக்க அடிக்கா தாடகை. அப்படி அடிச்சு போட்டு அவ அடிக்க அடியில கையில இருந்து தீ பொறி பறக்கு, பறந்து ஒரு மூங்கில் பண்ணையே எரியுது.
சரி, சரி,
அப்படி அடிச்சு கும்மி அடிச்சு வாரா தாடகையா.
ஆமாமா.
அப்படி வனத்திலே வரும்போது விஸ்வாமித்திர மகா முனிவரானவர் சங்கரா சங்கரா சங்கரான்னு சொல்லி அங்க வேள்வியில மந்திரத்தை சொல்லி வேள்வியை மூட்டிக்கிட்டு இருக்கார்.
சரி. என்னய்யா? சரி.
அப்போ பார்த்தாள் தாடகையானவள்.
ஆமாமா.
அடே தாடி, என் வனத்துல நீதான் வேள்வி செய்கிறியான்னா.
ஏ தாடி,
தாடின்னு சொன்ன உடனே விஸ்வாமித்திரருக்கு வாயெல்லாம் உளறி விட்டது.
சரி.
தாடகை வந்துட்டாளே, என்ன சொல்ல போறோம் என்று சங்கரா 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 என்று சொல்லிக் கொண்டிருந்த விஸ்வாமித்திரருக்கு
ஆமையா சங்கடம் சங்கடம் சங்கடனே வாயில வந்து கொண்டு இருக்கிறது.
தாடகை கண்டு பதற்றத்துல சங்கடம் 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 சங்கடம்னே சொல்லிட்டு ஓடுறாரு.
சரி.
அவ கையதில கிடைத்தோமானா நம்மை கரும்பு போல முறித்திடுவா. அவள் வாய்க்குள்ள கிடைத்தோமானா வாழைக்கனி போலே புசித்திடுவா என்று சொல்லி விஸ்வாமித்திர ஒளிப்பதற்கு இடம் தேடியே, ஒளிப்பதற்கு இடம் தேடியே ஓடி வருகிறாரே விஸ்வாமித்திரரே.
ஒளிப்பதற்கு இடம் தேடி
ஏ ஒளிப்பதற்கு இடம் தேடியே ஓடி வருகிறாரே விஸ்வாமித்திரரே. விஸ்வாமித்திர மகாமுனிவர் பார்த்தார்.
என்னம்மா செய்தார்?
சரி.
தாடக கையில கிடைச்சவன்னு சொன்னா நிக்கிறவள கரும்பு மாதிரி முடிச்சு போட்டு போயிருவான்.
கரும்பு மாதிரி முடிக்க மாட்டா, கைக்குள்ள வச்சு கசக்கி பொட்டா வச்சிருவா.
சரி, கை கிளச்சி கசக்கி நெத்தியில பொட்டா வச்சிருவா.
முட்டுல தூக்கி இப்ப சடக்குன்னு ஒற்ற பொறி. ஆமா, அவள் வாய்க்குள்ள கிடைத்தோமானால் வாழை கனி போல் புசித்து விடுவாள் தாடகையா.
சரி. ஆமையா.
வாழைப்பழத்தை சாப்பிட்ட மாதிரி நம்மளை பிசுக்கி சாப்பிட்டு நம்ம தொலியை போட்டு போயிருவா என்று விஸ்வாமித்திர மகாமுனிவர் தாடகைக்கு பயந்து ஒளிப்பதற்கு இடம் தேடி ஓடி வருகிறார்.
ஆமையா. ஓடி நாடி வருகிறார்.
ஒரே வெயில் தானே அடிக்குது, ஒளிக்கிறதுக்கு இடம் இல்லையா, தாடகையெல்லாம் துரத்திக்கிட்டு வர்றா
சரி. ஒரு இடமும் இல்லையா ஒழிக்கிறதற்கு.
என்று ஓடோடி வரும்போது ஒரு மருது மர புதருக்குள்ள போய் ஒளித்தார்.
ஆமையா. சரி.
எங்க ஒளிச்சாரு?
மதுரை மர புதருக்குள் போய் ஒளித்தார்.
மருது மர புதருக்குள்ள போய் இப்பதான் நிம்மதின்னு உட்கார்ந்து இருக்கிறார். அந்த மருது மர புதருக்குள்ளே அங்க என்ன இருக்கிறது?
புலிக்குட்டி இருக்கிறது.
இரண்டு கண்ணு முழியாத புலி குட்டிகள் இருக்கிறது. தாய் புலியானது இரைதேட சென்று விட்டது.
ஆமாமா.
இரண்டு குட்டி புலிகளும் மருது மர புதருக்குள்ள அம்மாவை எதிர்பார்த்து உட்கார்ந்திருக்கிறது.
சரி.
அம்மாதான் இரை தேடி விட்டு வந்து விட்டார்களோ என்று அந்த விஸ்வாமித்திரருடைய முதுகை பரண்டி கொண்டே இருக்கிறதா.
என்று சொல்லி ஆமையா.
திரும்பி பார்த்தார், புலிக்குட்டியை கண்டார் விஸ்வாமித்திரர்.
ஆமா.
உள்ளே புலி, வெளியே தாடகை.
வெளியே தாடகை.
கொஞ்ச நேரம் உள்ள இருந்தவன்னு சொன்னா புலிக்குட்டி நம்மள விழுங்கிரும்.
சாப்பிட்டுறோம்.
புதரை விட்டு வெளியே போனோம்னு வைங்க, தாடகை ஒரு தட்டு தட்டி உள்ளங்கை கீழே வச்சு ஒரு கசக்கி கசக்கி பொட்டா வச்சுட்டு போயிருவா என்று சொல்லி இருதலை கொள்ளி எறும்பு போல் ஆனாரா விஸ்வாமித்திர மகாமுனிவர்.
நெத்தியில பொட்டாச்சிருவா. ஆமாமா. சரி.
ஒரு கம்புல அந்த பக்கமும் இந்த பக்கமும் தீ எரியுது.
இந்த பத்தியில எறும்பு நிக்குது, எங்க போகும்?
இது எங்கம்மா போகணும், அப்படியே தவிச்சாலே நிற்கும்.
அங்க போனாலும் தீ, இங்க போனாலும் தீ.
ஆமா,
அப்போ அந்த எறும்பு அங்க கீழே தான் விழணும்.
கண்டிப்பா கீழே தான் விழ வேண்டும்.
அத மாதிரி விஸ்வாமித்திர மகாமுனிவர் இருதலை கொள்ளி எறும்பு போல் ஆனாராம்.
என்னய்யா? ஆமாம்மா.
அப்போ தாடகை நினைக்கிறாள், இதுல வந்த தாடிய காணுமே, எங்கோ சென்று ஒளித்து விட்டானே, இப்ப மட்டும் என் கையில கிடைப்பானே, ஆனால் அவன் என்ன செய்வேன் தெரியுமா என்று தாடகை நினைக்கிறாள்.
காணவில்லையே, ஆமாய்யா. என்னம்மா செய்ய வேண்டும்
அப்போ தாடகை நினைக்கக்கூடிய நேரத்தில் சிறு நீரகத்தால் வேள்வியை அழித்துவிட்டு இலங்கை மாநகரம் போய் சேர்ந்தாள் தாடகையாள்.
நேரத்தில் அழித்து விட்டு சரி, இலங்கை போய் சேர்ந்தால் தாடகையாள்.
எங்க போயிட்டா? இலங்கை மாநகரம் போய் சேர்ந்தாள்.
சரி.
விஸ்வாமித்திர மகாமுனிவர் பார்த்தார். அப்பா நல்ல வேளை தாடகை நம்மளை விட்டு போயிட்டா என்று சொல்லி விஸ்வாமித்திர மகாமுனிவரானவர் இனி தாடகையை நாம கொல்ல வேணாம்
ஆமாம்மா. சரி. ஆமையா. ஏ கொல்ல வேணாம்.
கொல்ல வேணும்
என்று சொல்லி விஸ்வாமித்திரரே
தாடகையே கொல்ல
ஏ
ஏ
வேணும்
கொல்ல வேணாம்
கொல்ல வேணாம்.
என்று சொல்லி
என்று ஏ தாடகையை கொல்வதற்கு என்ன செய்வோம், யாது செய்வோம், அது நம்மால முடியாது. பார்க்கடலில் பள்ளி செய்த எங்கள் பச்சை மாலு வரவோ வேணும். பரந்தாமன் வந்தானானா தாடகையை கொன்றிடுவார். விஸ்வாமித்திர மகாமுனிவர் நினைக்கிறார், இனி தாடகையை கொல்ல வேண்டும்.
என்னம்மா நினைக்கிறார்? சரி.
தாடகையை கொல்ல வேண்டுமானால் மனிதர்கள் எவராலுமே முடியாது.
முடியாதம்மா, முடியாது.
நம்மை படைத்தவன் அச்சுதன் பச்சைவால் அந்த அரிகரி நாராயணமூர்த்தி ஒருவனால்தான் முடியும்.
சரி.
மனுஷங்களால முடியுமா? முடியாது என்று விஸ்வாமித்திர மகாமுனிவர் தவ நிஷ்டையினாலே திருப்பாற்கடலை பார்க்கிறார்.
முடியாதம்மா, முடியாது. ஆமையா. சரி.
அப்படி திருப்பாற்கடலை பார்க்கும் போது அந்த பார்க்கடல் தானதிலையே எங்கள் பச்சை மாலை காணலையே, பச்சை மாலோ எம்பருமா அயோத்தி மாம் நகரதிலேயே தசரத மன்னனுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கார்.
ஆமம்மா.
இனி அயோத்திக்கு போக வேணும், நாம அயோத்திக்கு போக வேணும், ஹரிராமனை தான் பார்க்க வேணும்.
அயோத்திக்கு போக வேணும், அயோத்திக்கு போக வேணும், ராமனை தான் பார்க்க வேணும்.
அந்த அயோத்திக்கு போக வேணும், ஹரிராமனை தான் பார்க்க வேணும்.
விஸ்வாமித்திர மகாமுனிவரானவர் தவ நிஷ்டையினாலே திருப்பாற்கடலை பார்க்கிறார்.
சரி. ஆமையா.
பார்க்கடலில் பாம்பனையும் காணவில்லை, பச்சை மாலையும் காணவில்லை.
காணவில்லை.
பச்சைமால் திருமால் அரிகரி நாராயணமூர்த்தி துஷ்டர்களை அடக்கி துஷ்ட பரிவாரணம் செய்வதற்கு பூமியில் அயோத்தி மன்னன் தசரதற்கு பிள்ளையாக ராமனாக பிறந்திருக்கிறார்.
ஆமையா. ஆமா. பிறந்திருக்கிறார்.
அப்ப ராமனை பார்க்க வேண்டுமானால் நாம் அயோத்திக்கு தான் போகணும்.
என்னய்யா? கண்டிப்பா அயோத்தி தான் போக வேண்டும்
என்று விஸ்வாமித்திர மகாமுனிவரானவர் அயோத்தி மாநகரம் போக வேணும் என்று அவர் வனமான மனங்கடந்து
ஆமாம்மா. ஆமாம்மா. கடந்தே நாடு விட்டே தூங்குவனோ
ஐயம்பால நாடுமிட்டு சிங்கங்களோ தூங்குவனோ சிறுபுலிகள் வாழுவனோ கண்டவனே கடுமிட்டு கடியவனோ தனை கடந்து விஸ்வாமித்திர மகாமுனிவர் அயோத்திக்கு போக வேண்டும், ஹரிராமனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அயோத்தி மாநகரத்திற்கு வருகிறார்.
காடு விட்டே கிடந்தே. சரி என்று சொல்லி ஆமையா.
எதிரியாக இருந்தாலும் அடைக்கலம் கொடுப்பதுதான் மனித பண்பாடு.
சரி.
என்னமா
எம்மா எதிரியா இருந்தாலும் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு கறி சாப்பாடு போடுறதுதான் மனுஷ பண்பாடு.
எதிரியா இருந்தாலும் யோ நீ கறி கறி தானே பாருக்க.
என்னம்மா செய்ய, அதான காலத்தை தள்ளி கொண்டு போவோம்.
நேற்று ஒருத்தன் என்கிட்ட சண்டைக்கு வந்திருப்பான், வேற யாரும் இல்ல, பின்னால இருக்கா என் தம்பியே சொல்லுவோம்.
சரி.
நேற்று அவன் என்கிட்ட சண்டைக்கு வந்திருப்பான்.
சரி.
இன்னைக்கு அவனை ஒருத்தன் அடிக்கிறதுக்கு துரத்திக்கிட்டு வாரான். அப்ப அவன் என்ன செய்யறான், ஒழிக்க இடம் இல்லாம என் வீட்டுக்குள்ள நுழையுதான்.
சரி, நம்ம அக்கா அக்கா வீடு தானே வருவான்.
எக்கா எக்கா என்னை காப்பாத்துக்கா, என்ன ஒருத்தன் என்னை அடிக்க வாரான்னு சொல்றான். அப்ப நம்ம என்ன செய்யணும்?
என்ன
கதவை பூட்டி உள்ள வச்சுட்டு அவன் இங்க வரலன்றனும்.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படிதான் சொல்லக்கூடாது.
இங்க வாப்பா, சீக்கிரம் வா, என் வீட்டுக்குள்ள தான் கிடக்கான், நான் வெளியில போயிருந்தேன், போட்டு கொல்லு அப்படின்னு சொல்லணும்.
சரி.
அப்படி சொல்லலாமா?
அப்படி சொல்லக்கூடாது.
அது மகா தவறு.
ஏம்மா அப்படி சொல்லுறதுக்கு ஆள் இருக்கு.
ஓ இருக்கோ.
ஆமா அதெல்லாம் சொல்லி விடுவாங்க, கூப்பிட்டு வச்சு அடியில இவன் நேத்து என்ன வயதுட்டு இன்னைக்கு ஏன்ட்டே வந்திருக்கான், ஒண்ணு குடுல நான் பாத்துக்கிட்டேன்
சரி.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படின்றாங்க.
எங்க என் வீட்டுக்குள்ள நுழையிற,
அப்போ இது எப்படி எலிக்கு பத்தி வச்ச மாதிரி.
என் வீட்டுக்குள்ள என்ன வர? அவன் என் வீட்டுக்குள்ள வரல, வெளியில அங்க வேற எங்க போய் பாரு, அவன் எங்க வரல, போ வெளியே அப்படின்னு அவனை விரட்டி விடணும்.
சரி. கண்டிப்பா விரட்ட வேண்டும்.
எதிரியாக இருந்தாலும் அடைக்கலம் கொடுப்பதுதான் மனித பண்பாடு.
சரி.
ஒரு மன
தெரிஞ்சுக்க கேட்டுக்க இன்னையில இருந்து
ஆமா,
இன்னையில இருந்து தெரிஞ்சுக்கிட்டதேம்மா, என்ன ஒருத்தன் இந்த கன்னத்துல அடிச்சாலும் அவனை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வச்சுட்டு இந்த கன்னத்துல அடிச்சுட்டு போயான்னு சொல்லிருந்தேன்.
எதிரியா இருந்தாலும் இடம் கொடு, நீ குடு.
அந்த கணத்துல அடிச்சா மறுநாள் மறுகணம்
ஒரு கணத்தை அடிச்சா மறு கணத்தை காட்டு.
காட்டு.
அப்படி செஞ்சிருவோமா நாளையில இருந்து?
அத அப்படிதான் செய்யணும். ஒரு வனவேடன் புலி வேட்டைக்கு போனான்.
சரி.
பெரியோர்களே தாய்மார்களே கொஞ்சம் அமைதியா இருந்து கதையை கேளுங்க. உங்க மத்தியில பெரிய பெரிய வில்லிசை புலவர்கள், பெரிய பெரிய வில்லிசை சக்கரவர்த்திகள்லாம் பாடிய மேடையில சிறு குழந்தைகளாகிய நாங்கள் சிவகாமிபுரம் ராஜலட்சுமி அண்ட் ராகசல்பா வில்லிசை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆமாம்மா. ஆமாம்மா. சரி.
அந்த வில்லுக்கு இந்த வில்லு கொஞ்சம் வித்தியாசமா தான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்மா.
இருந்தாலும் கதையை கொஞ்சம் கவனமா கேளுங்க.
ஒரு வனத்துல வனவேடன் புலி வேட்டைக்கு சென்றான்.
சரி.
புலி வேட்டைக்கு போனான். புலிய பார்த்தா அம்ப போட்டான். புலி அந்த அம்பு குறி தவறியது.
சரி.
அந்த அம்பு குறி தவறியது.
குறி தவறியது.
இப்போ இந்த புலி இவனை துரத்த புரட்டு.
ஆமையா.
புலி வனவேடனை துரத்துது.
ஆமா, கண்டிப்பா துரத்தும்ல.
துரத்தும் போது இவன் ஓடுதான், புலிக்கு பயந்து ஓடிக்கிட்டே இருக்கிறான்.
சரி.
ஓடி ஒரு மரத்துல, ஆல மரத்துல மேல ஏறிட்டான். அப்பா நல்ல வேலை அப்படின்னு சொல்லி மரத்துல யாருதான் வனவேடன்.
இப்பதான் தப்பிச்சோம்
அந்த மரத்துல என்ன இருக்கிறது?
என்னமா இருக்கிறது?
கரடி இருக்கிறது.
சரி. ஓ, கரடி இருக்கு.
மானிடா வா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன வா வா சரி.
இன்னைக்கு காலையிலே எனக்கு பசி ஆயிற்று, வா வா, இன்னைக்கு நீதான் எனக்கு இற.
சரி.
நம்மளா இருந்தா மனுஷன் சொல்லிடுவோம்.
கண்டிப்பா சொல்லுவோம்.
கரடி அப்படி சொல்லவில்லை. மானிடா வாப்பா, பயப்படாதே, என் பக்கத்துல வா, நீ புலிக்கு பயந்துதானே நீ மேல வார, நீ கவலைப்படாத, என் பக்கத்துல உட்காருடுச்சு.
சரி. ஆமையா. சரி.
இவன் கரடிக்கு பயந்து திரும்பி பாராம உட்கார்ந்துருக்கான். மரத்துல கரடி பக்கத்துல உட்கார்ந்துருக்கான்.
சரி.
உட்கார்ந்த உடனே இவனுக்கு தூக்கம் வந்துட்டு.
ஓ, தூக்கம் வருது.
சில பேருக்கு பயத்துல கண்ணை மூடிக்கிடுவாங்க. பயத்துல எதிரிய பாராம கண்ணை மூடிக்கிடுவாங்க.
சரி.
அத மாதிரி கரடியை பார்த்து இந்த வனவேடன் மரத்துல கண்ணை மூடி மூடி தூங்கி தூங்கி விழுந்த மாதிரி நடிக்கான். தூங்கி விழுகிறான். அப்ப பக்கத்துல இருக்க கரடி சொல்லிச்சு, மானிடா ஏப்பா தூங்கி விழுற, என் மடியில தலை வச்சு நீ தூங்கு, கவலைப்படாத, உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா.
சரி. என்னம்மா சொல்லிச்சு? சரி.
அப்போ அந்த கரடி சொல்லிச்சு.
சரி.
இவன் பார்த்தா மனுஷன் தானே, கரடி மடியில தலையை வச்சு தூங்கிக்கிட்டு இருக்கான்.
தூங்கிக்கிட்டே இருக்கான்.
கீழே நிக்க புலி சொல்லுகிறது, கரடி உன் கூற்று நன்றாக இல்லை, நீ தகாத இடத்திலே கூட்டணி செய்கிறாய், அந்த மனுஷனை பிடிச்சி கீழே தள்ள ஆளுக்கு பாதியா சாப்பிட்டு போவோம்னு கீழே நிக்க புலி சொல்லுது.
என்னம்மா சொல்லுது? என்ன? சரி. ஆமா. சரி.
நம்மளா இருந்தா என்ன செய்வோம்?
நம்மளா தான் கீழே தள்ளிடுவோம்.
தள்ளிடுவோம்.
ஆளுக்கு பாதினா சரிதானம்மா.
கண்டிப்பா.
அப்ப கரடி சொல்லிச்சு, புலியே அவன் என்கிட்ட அடைக்கலமாக வந்திருக்கிறான்.
என்னம்மா சொல்லுச்சு? ஆமா.
எதிரியாக இருந்தாலும் அடைக்கலம் கொடுப்பதுதான் மனித தர்மம்.
சரி.
அவனை நான் காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறேன், மானிடனை கீழே தள்ள மாட்டேன்னு கரடி சொல்லிச்சு.
சரி.
இவன் தூங்கி முழிச்சான், கரடிக்கு தூக்கம் வந்துட்டு.
சரி.
தூக்கமும் இங்க மரத்தை சுத்தி சுத்தி தான் வரும் போல இருக்கு.
சுத்தி சுத்தி தான் வருது.
அப்போ கரடி தூங்கி தூங்கி விழுது. இவன் சொல்றா, கரடி நீ என் மடியில சீக்கிரம் படுத்துக்க, உன்னப்பா மனசுக்குள்ள நினைக்க உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, என் மடியில தலை வச்சு தூங்கு அப்படின்னு வனவேடன் சொன்னான்.
என்ன? சரி, நீ சீக்கிரம் தூங்கு. சரி.
கரடி கள்ளம் கவடு இல்லை, கரடிக்கு கடவுளை தஞ்சம்னு சொல்லி,
கள்ளங்கவடம் இல்லை. ஏன்னா கரடி அதே மாதிரி நினைக்கி, மனுஷன் புத்தி தெரியாது.
ஆமா தெரியல. கரடி என்ன செய்துச்சு, கள்ளம் கவடு இல்லாம கடவுளை தஞ்சம்னு சொல்லி மனுஷன் மடியில தலை வச்சு தூங்கிக்கிட்டு இருக்கு கரடி.
சரி.
கீழே நிக்க புலி சொல்லுகிறது.
என்னம்மா சொல்லுகிறது?
மானிடா, எனக்கு இட்லி ஆனாலும் தோசை ஆனாலும் பலகாரம் ஒண்ணுதான்.
என்ன? ஒண்ணுதான்.
ஒன்ன சாப்பிட்டாலும் ஒண்ணுதான். அந்த கரடியை
கரடியை சாப்பிட்டாலும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். கரடியை பிடிச்சு கீழே தள்ளு, நான் சாப்பிட்டு போயிருந்தேன்னு.
சரி.
கீழே நிக்க புலி சொல்லுது.
ஆமா, அது சொல்லுது.
இவன் மனுஷன் பாத்தீங்களா?
அவன் மனுஷன் பத்தியே காமிச்சிருவானே.
எல்லா மிருகத்தை விட ஒரு அறிவு இவனுக்கு கூடுதலா, பகுத்தறிவு. மடியில தூங்கிக்கிட்டு இருந்த கரடி தூக்கி கீழே போட்டான்.
சரி.